திருவண்ணாமலையில் நடைபெறுகின்ற தமிழ்நாடு உழவர் பேரியக்க மாநில மாநாட்டிற்கு உற்சாகத்துடன் ஸ்ரீபெரும்புதூர் கிழக்கு மாவட்டத்திலிருந்து சென்ற விவசாயிகள் முப்பதுக்கும் மேற்பட்டோர் வாகனங்கள் அணிவகுப்பு. திருவண்ணாமலையில் இன்று தமிழ்நாடு உழவர் பேரியக்க மாநில மாநாடு நடைபெறுகிறது. இந்த மாநாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ், கௌரவ தலைவர் ஜி கே மணி உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் பங்கேற்றனர். இந்த நிலையில் தமிழகத்தில் இருந்து லட்சக்கணக்கான விவசாயிகள் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சியினர் திருவண்ணாமலைக்கு படையெடுத்து செல்கின்றனர். அந்த வகையில் காஞ்சிபுரம் கிழக்கு மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் பொன்னேரிக்கரை அருகே கிழக்கு மாவட்ட செயலாளர் ஹரிகிருஷ்ணன் தலைமையில் பிச்சிவாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் நந்தகோபால் உள்ளிட்ட ஏராளமான பாமகவினர் முப்பதுக்கும் மேற்பட்டோர் வாகனங்களில் விவசாயிகள் ஆர்வத்துடன் சென்றனர்.
சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா, இளைஞர் எழுச்சி நாயகன் மருத்துவர் சின்னையா ஆணைக்கிணங்க இன்று நடைபெறுகின்ற உழவர் மாநில உழவர் இயக்க மாநாடு திருவண்ணாமலைக்கு காஞ்சிபுரம் கிழக்கு மாவட்டம் சார்பாக அனைத்து கிளைகளிலும் கிளைக்கு ஒரு வாகனம் உட்பட நூற்றுக்கு மேற்பட்ட வாகனத்துடன் அணிவகுத்து செ- செல்ல இருக்கிறோம். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைமையிலான அரசு ஆட்சி அமைக்கும் என்ற உறுதி நோக்கத்தோடு அனைவரும் படை திருவண்ணாமலை நோக்கி படையெடுத்துக் கொண்டிருக்கின்றோம்.